ராமராமா. 5ஆம் தேதி நவம்பர் மாதம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி புதவாசரஹ புதன்கிழமை பௌர்ணமி திதி. இன்றைய தினம் இரவு 7:20 வரை, பின்பு பிரதம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் காலை 10:08 வரை, பின்பு அபபரணி என்று சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரம். சித்தி யோகா பத்ராகரணம். பௌர்ணமி விரதம் இன்னைக்கு ஆகாமாவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய புண்ணிய காலம். அன்னாபிஷேகா அப்படின்னு கோவில்கள்ல சாப்பிடக்கூடிய உணவுகளை அன்னம், அதாவது சாப்பாடு, கரிகாய்கள் எல்லாத்தையும் வச்சுண்டு பகவானுக்கு அபிஷேகம் பண்ணுவா. பெரிய புண்ணிய காலம். ராகு காலம் இன்னைக்கு மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
ஐப்பசி பௌர்ணமி நாளில் சர்வ ஆலயங்களில் அன்னாபிஷேகம் செய்வதன் காரணம் என்ன?
இந்த ஐப்பசி பௌர்ணமி பார்த்தோம்னா சரத்ருத்துல வரக்கூடிய பௌர்ணமியாக இருக்கு. இன்னைக்கு அன்னாபிஷேகம் அப்படின்னு அபிஷேகா அபிதஹா சேகா சுத்தி தெளிக்கிறது அல்லது போடுவது, இதுக்குதான் அபிஷேகம்னு பேரு, அபிஷேகான்னு பேரு. அன்னாபிஷேகா அன்னத்தையே சுத்தி போடுறது, பரமேஸ்வரன் மேல பகவான் மேல அபிஷேகம் பண்றது, அதனாலேயே குளிப்பாட்டுறது சுவாமிய பரமேஸ்வரன், அதுக்குதான் அன்னாபிஷேகம் அப்படின்னு பேரு. இது ஏன் இன்னைக்கு பண்றது? வருஷத்துல ஒரு நாள் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிற வைபவம் எல்லா ஆலயங்கள்லயும் நடக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, புதுசா பயிர் வளர்ந்து அறுவடை ஆகி அது நெல்லெல்லாம் சாகுபடி ஆகி இப்பதான் புது நெல்லு வந்திருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வருஷத்தினுடைய விவசாயம் நல்லபடியாக நடந்து நெல்லெல்லாம் உற்பத்தியாகி தானியங்கள் உற்பத்தியாகி அப்படி அறுவடையாகி விற்பனைக்கு வரும். எல்லாரும் அந்த நெல்லை தான் அரிசியாக்கி நெல்லை குத்தி தோலை எடுத்து அதை அரிசியாக்கி அரிசியை சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா? இப்படி அந்த சாப்பிடக்கூடியதான உணவை முதல் முதல்ல இப்பதானே ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு, புதுசா வந்திருக்கு, இந்த வருஷத்துக்கு அறுவடையாகி வந்திருக்கே, அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். முதல்ல பகவத் அர்ப்பணம் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நாம் உட்கொள்ளணும். நித்தியமே டெய்லியே அப்படிதான் பண்ணணும். டெய்லி சமைக்கக்கூடிய சமையலை இருந்தாலும் இந்த வருஷம் ஆரம்பத்துல இப்படி அறுவடையாகி புதுசா வந்திருக்கக்கூடிய அந்த நெல்லை, புது அரிசி, அதை சாதம் வெடிச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்றது, சுவாமிக்கு அர்ப்பணிக்கிறது மற்றும் காய்கறிகள் எல்லாத்தையும் சுவாமிக்கு அர்ப்பணிச்சு அதை பகவதர்ப்பணம் பண்ணிவிட்டு அப்புறம் அதையே பிரசாதமாக எடுத்துண்டு இந்த வருஷம் முழுவதும் அவனுடைய அனுகிரகத்தினால இப்படி நாம் உணவை உட்கொண்டோம் என்றால் அந்த உணவு நம்மளுக்கு நல்ல புஷ்டியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், நல்ல எண்ணங்களை தோற்றுவிக்கும். இதற்காக தான் இந்த வருஷம் முழுவதும் நாம் உட்கொள்ளும் உணவு நல்ல ஆரோக்கியத்தை புஷ்டியை நம்மளுக்கு கொடுக்கணும், வியாதியை ஏற்படுத்தக்கூடாது, உணவு தட்டுப்பாடு வரவே கூடாது, வேளா வேளை நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல உணவு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பல பிரார்த்தனைகளை வைத்துக்கொண்டு இந்த அன்னாபிஷேகமானது நடைபெறுகிறது. சாஸ்திரங்கள்லையும் ஆக்ரேண இஷ்டிஹி ஆக்ரேண ஹோமஹா அப்படின்லாம் அக்னியில ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதிகாரிகள். அப்படி ரொம்ப விசேஷமாக இந்த அன்னாபிஷேகமானது கொண்டாடப்படுறது. இதனால எல்லாருக்கும் அன்ன சமிருத்தியானது ஏற்படுறது. ராமராம்.